ஆதிபராசக்திக்கு ஜெய். தை அமாவாசை வருது அடுத்த வாரம். ஸோ அதனால் அபிராமி அம்மையை பற்றின பாடல் எப்படியும் எல்லோரும் நம்ம அன்றைக்கி வந்து கண்டிப்பாக அபிராமி அந்தாதி பாடுவோம் எல்லாருமே. அதுக்காக தான் நான் இப்போ அவசரமாக அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு டைம் ஒரு நாலஞ்சு நாள் கிடைக்கிறது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக. அந்த அபிராமி அந்தாதி நூறும் பாடி முடித்த உடனே அதுக்குள்ளே பாடல் இது. ராகம் கர்நாடக தேவகாந்தாரி, தாளம் ஆதி. இப்போ நம்ம இதை கற்றுப்போம். இப்போ நம்ம கற்றுப்போம். ரெஃபரன்ஸ் பாட்டு பாடி காமிச்சு விட்றேன் உங்களுக்கு பேஸ் எடுக்கிறதுக்காக. எப்படி பாடினரோ எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனை. இதான் பேஸு. நான் ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். அதுக்கப்புறம் எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிக்கிறேன். திருக்கடவூரில் வாழும் தெய்வமே அம்மா, திருக்கடவூரில் வாழும் தெய்வமே அம்மா, தண்டனிட்டோம் உந்தனிடம் தாயே அபிராமி அம்மா, தண்டனிட்டோம் உந்தனிடம் தாயே அபிராமி அம்மா, திருக்கடவூரில் வாழும் தெய்வமே அம்மா. அனுபல்லவி. அன்று முன்னை அந்தாதியால் ஆராதித்த பக்தருக்கு, அன்று உன்னை அந்தாதியால் ஆராதித்த பக்தருக்கு அபயம் கரம் காட்டி அருள் செய்த அன்னையே அபிராமி, அபயகரம் காட்டி அருள் செய்த அன்னையே அபிராமி, திருக்கடவூரில் வாழும் தெய்வமே அம்மா, தண்டனிட்டோம் உந்தனிடம் தாயே அபிராமி அம்மா. அகத்தில் உன் ஜோதி கண்டு ஆனந்த நிலை கொண்டு, அகத்தில் உன் ஜோதி கண்டு ஆனந்த நிலை கொண்டு, அமாவாசை தினம் அதை பௌர்ணமி என்று சொல்லி, அமாவாசை தினம் அதை பௌர்ணமி என்று சொல்லி, அரசனின் ஆகினைக்கு அஞ்சாது உன் பாதம் பற்றி, அரசனின் ஆகினைக்கு அஞ்சாது உன் பாதம் பற்றி, அந்தாதியால் துதிக்க அபிராமி நீ நெகிழ்ந்தாய். அந்தாதியால் துதிக்க அபிராமி நீ நெகிழ்ந்தாய். திருக்கடவூரில் வாழும் தெய்வமே அம்மா, தண்டனிட்டோம் உந்தனிடம் தாயே அபிராமி அம்மா. ரெண்டாவது சரணம். விழிக்கே அருளுண்டென்று வேண்டியே பாடும் போது, விழிக்கே அருளுண்டென்று வேண்டியே பாடும் போது, வீசினாய் தாடங்கத்தை விண்ணிலே நின்றதுவே. வீசினாய் தாடங்கத்தை விண்ணிலே நின்றதுவே. ஆயிரம் நிலவொளியாய் பிரகாசிக்கும் அருள் கண்டு, ஆயிரம் நிலவொளியாய் பிரகாசிக்கும் அருள் கண்டு, அபிராமி பட்டரில் அருமையை உணர்ந்தனர். அபிராமி பட்டரின் அருமையை உணர்ந்தனர். திருக்கடவூரில் வாழும் தெய்வமே அம்மா, தண்டனிட்டோம் உந்தனிடம் தாயே அபிராமி அம்மா. மூணாவது சரணம். அவர் சொன்ன அந்தாதி ஐந்திருபதும் சொல்லி, அவர் சொன்ன அந்தாதி ஐந்திருபதும் சொல்லி, பதிகமும் பாடி செல்வம் பதினாறும் பெறுவோமே. பதிகமும் பாடி செல்வம் பதினாறும் பெறுவோமே. அவர் சொன்ன அந்தாதி ஐந்திருபதும் சொல்லி, அவர் சொன்ன அந்தாதி ஐந்திருபதும் சொல்லி, பதிகமும் பாடி செல்வம் பதினாறும் பெறுவோமே. பதிகமும் பாடி செல்வம் பதினாறும் பெறுவோமே. திருக்கடவூரில் வாழும் தெய்வமே அம்மா, தண்டனிட்டோம் உந்தனிடம் தாயே அபிராமி அம்மா. இப்போ ஆக்சுவலாக எப்படி பாடணுமோ அது மாதிரி பாடி காமிக்கிறேன். திருக்கடவூரில் வாழும் தெய்வமே அம்மா, திருக்கடவூரில் வாழும் தெய்வமே அம்மா, தண்டனிட்டோம் உந்தனிடம் தாயே அபிராமி அம்மா. தண்டனிட்டோம் உந்தனிடம் தாயே அபிராமி அம்மா. அன்று உன்னை அந்தாதியால் ஆராதித்த பக்தருக்கு, அன்று உன்னை அந்தாதியால் ஆராதித்த பக்தருக்கு அபயகரம் காட்டி அருள் செய்த அன்னையே அபிராமி. அன்று உன்னை அந்தாதியால் ஆராதித்த பக்தருக்கு அபயகரம் காட்டி அருள் செய்த அன்னையே அபிராமி. திருக்கடவூரில் வாழும் தெய்வமே அம்மா, தண்டனிட்டோம் உந்தனிடம் தாயே அபிராமி அம்மா. அகத்தில் உன் ஜோதி கண்டு ஆனந்த நிலை கொண்டு, அகத்தில் உன் ஜோதி கண்டு ஆனந்த நிலை கொண்டு அமாவாசை தினம் அதை பௌர்ணமி என்று சொல்லி, அகத்தில் உன் ஜோதி கண்டு ஆனந்த நிலை கொண்டு அமாவாசை தினம் அதை பௌர்ணமி என்று சொல்லி அரசனின் ஆக்கினைக்கு அஞ்சாது உன் பாதம் பற்றி, அரசனின் ஆக்கினைக்கு அஞ்சாது உன் பாதம் பற்றி அந்தாதியால் துதிக்க அபிராமி நீ நெகிழ்ந்தாய். அரசனின் ஆக்கினைக்கு அஞ்சாது உன் பாதம் பற்றி அந்தாதியால் துதிக்க அபிராமி நீ நெகிழ்ந்தாய். திருக்கடவூரில் வாழும் தெய்வமே அம்மா, தண்டனிட்டோம் உந்தனிடம் தாயே அபிராமி அம்மா. விழிக்கே அருளுண்டென்று வேண்டியே பாடும்போது, விழிக்கே அருளுண்டென்று வேண்டியே பாடும்போது வீசினாய் தாடங்கத்தை விண்ணிலே நின்றதுவே. விழிக்கே அருளுண்டென்று வேண்டியே பாடும்போது வீசினாய் தாடங்கத்தை விண்ணிலே நின்றதுவே. ஆயிரம் நில ஒளியாய் பிரகாசிக்கும் அருள் கண்டு, ஆயிரம் நில ஒளியாய் பிரகாசிக்கும் அருள் கண்டு அபிராமி பட்டரில் அருமையை உணர்ந்தனர். ஆயிரம் நில ஒளியாய் பிரகாசிக்கும் அருள் கண்டு அபிராமி பட்டரில் அருமையை உணர்ந்தனர். திருக்கடவூரில் வாழும் தெய்வமே அம்மா, தண்டனிட்டோம் உந்தனிடம் தாயே அபிராமி அம்மா. அவர் சொன்ன அந்தாதி ஐந்திருபதும் சொல்லி, அவர் சொன்ன அந்தாதி ஐந்திருபதும் சொல்லி, பதிகமும் பாடி செல்வம் பதினாறும் பெறுவோமே. அவர் சொன்ன அந்தாதி ஐந்திருபதும் சொல்லி பதிகமும் பாடி செல்வம் பதினாறும் பெறுவோமே. அவர் சொன்ன அந்தாதி ஐந்திருபதும் சொல்லி, அவர் சொன்ன அந்தாதி ஐந்திருபதும் சொல்லி, பதிகமும் பாடி செல்வம் பதினாறும் பெறுவோமே. அவர் சொன்ன அந்தாதி ஐந்திருபதும் சொல்லி பதிகமும் பாடி செல்வம் பதினாறும் பெறுவோமே. திருக்கடவூரில் வாழும் தெய்வமே அம்மா, தண்டனிட்டோ முந்தனிடம் தாயே அபிராமி அம்மா.
பதிகத்தில் அபிராமி அம்மை பதிகத்தில் முக்கியமானது அதையும் பாடி காமிச்சுட்றேன் நான்.
கலையாத கல்வியும் குறையாத வயது மோர் கபடு வாராத நட்பும், கலையாத கல்வியும் குறையாத வயது மோர் கபடு வாராத நட்பும், கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும், சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் அம்மா, தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும், தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும், தொய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயலும் ஆயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அம்மா, அமுதீசர் ஒரு பாக மகளாத சுகபாணி அருவாமி அபிராமியே, அருவாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே.
இந்த மேலே அட்ரஸ் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த கோயில் வந்து நம்ம சென்னையில் சேலையூரில் இருக்குது. அந்த கோயில் திருக்கடவூரில் என் எப்போ என்னெல்லாம் விசேஷங்கள் நடக்கிறதோ அதே மாதிரி இங்கேயும் நடக்கிறது. இங்கே தை அமாவாசை அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக நடக்கும். பூச்சொரியல் நடக்கும் அம்பாளுக்கு. ஒவ்வொரு அந்தாதி முடிஞ்ச உடனே ஒரு கூ ஒரு ஒரு பு புஷ்ப கூடை அர்ச்சனை பண்ணுவாள், அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுவாள். ஸோ முடிஞ்சவா தய எல்லாரும் போய் அம்பாளை தரிசனம் பண்ணிண்டு அம்பாளுடைய அனுகிரகத்தை பெ பெற வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, திருக்கடவூரில் எப்படி சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம்லாம் நடக்கிறதோ அதே மாதிரி இங்கேயும் எல்லாரும் வந்து பண்ணிக்கிறா. மூணுமே வந்து பண்ணிக்கிறா. அதுவும் எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியாது, அதனால் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சக்திக்கு ஜெய். எல்லாரும் அவசியம் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்க இதை, ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. தை அமாவாசை அபிராமி பட்டருக்கு அம்பாள் காட்சி கொடுத்த நாள், அந்த பொய்யை மெய்யை பொய்யை மெய்யாக்கின நாள் அது. அவசியம் எல்லாரும் நூறு பாடல்களையும் பாடி, இந்த இப்போ அப்லோட் பண்ணியிருக்கிற பாட்டையும் பாடி, பதிகத்தில் ஒன்று பாடியிருக்கேன், கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதையும் பாடி அம்பாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடச்சி எல்லாரும் ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். அமிர்தகடேஸ்வரர் சமேத அபிராமி அம்மையோடைய அருளாசி எல்லோருக்கும் கிடச்சி எல்லாரும் வாழ்க்கையில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இதை சொல்லிக் கொடுக்குறேன்.